அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்கள் கரண்டை காலுக்கு கீழே அணியக்கூடாது என்றும் கரண்டை காலுக்கு கீழே போனது நரகத்திலே என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆண்களுடைய ஆடை கரண்டை காலுக்கு மேலே இருக்க வேண்டும் என்பதை சொன்னபோது உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், பெண்களுடைய விஷயம் என்ன அப்படி என்று கேட்டார்கள். பெண்கள் ஒரு சாண் இழுத்து கொள்ளட்டும் அப்படி என்றார்கள். ஒரு சாண் இழுத்து கொன்றால் பாதத்தை தூக்கி எட்டு வைக்கும்போது உள்பாதம் தெரியுமே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முழம் இழுத்துக் கொள்ளுங்கள், அதை விட அதிகப்படுத்த வேண்டாம் என்றார்கள். பெண்கள் வெளியே போகும்போது பாதம் கூட தெரிந்து விடுமே என்று கவலையாக கேட்டார்கள் அந்த பெண்கள். ஜாஹிலியா காலத்தில் அடிமைப்பட்டிருந்த சிறைப்பட்டிருந்த அந்த பெண்கள் இஸ்லாத்தில் இணைந்து சுதந்திரமாக கேட்டு வாங்கக்கூடிய ஒரு விடயம், பாதம் தெரியுதை இன்னும் இழுத்துக்கொள்ளட்டா அப்படின்னு கேட்டு வாங்குறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முழம் இழுத்துக்கோங்க, அதை விட கூட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இதுதான் அந்த காலத்து பெண்களுடைய நிலையாக இருந்தது. இருபத்தி நாலாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி ஓராவது வசனம், அல்லாஹ் தஆலா அவர்களுடைய ஆடைகளை தலையிலே போடக்கூடிய துணியால் அவர்களுடைய நெஞ்சையும் மூடிக்கொள்ளட்டும் என்று சொன்னபோது, உங்களுடைய அழகில் இயல்பாக வெளியிலே தெரியும் ஆடையின் அழகு வெளியிலே தெரிகிறதே, அதை தவிர மற்றதெல்லாம் மறைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னபோது, இந்த வசனம் இறங்கிய போது பெண்களெல்லாம் தன் தலையிலே போட்ட துண்டுகளால் முகத்தை மூடிக்கொண்டு பாதையை அறிந்து கொள்வதற்காக கண்களை மட்டும் தெரிய வைத்துக் கொண்டு வெளியே வந்தார்கள் அப்படின்னு சொல்லி உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். பெண்கள் பள்ளிவாசலுக்கு தொழ வருவார்கள். அப்போது மின்சார வசதிகள் கிடையாது, இருளாக இருக்கும். சுபகு தொழுகைக்காக பெண்கள் பள்ளிவாசலுக்கு வருவார்கள், தொழுது விட்டு திரும்பி போவார்கள். அவர்கள் யார் என்று யாரும் அறியாத அளவுக்கு அந்த இருள் நீங்குவதற்கு முன்னால் அவர்கள் தடதடன்று வீட்டுக்கு போய்விடுவார்கள். எனவே அவர்கள் இருளையும் அணிந்து கொண்டார்கள் என்பதை இதிலிருந்து புரிந்து கொள்ள. இருளாக இருந்தால் மட்டும் முகத்தை மூடாமல் வருகிறார்கள். காரணம், முகம் என்பது இன்னொரு ஆள் இன்னொரு ஆணால் ஆடவரால் அறியப்படாத அளவுக்கு இருளாக இருந்த காரணத்தினால் அந்த சுபகு தொழுது விட்டு போகும்போது முகத்தை திறந்து கொண்டு போனார்கள் என்பதையும் நாங்கள் காணலாம். பெண்கள் ஹஜ்ஜுக்கு இஹ்ராம் கட்டினால் முகத்தை மூடக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால் ஏற்கனவே முகத்தை மூடியிருந்தார்கள் என்பதற்கு இது ஒரு ஆதாரமாக இருக்கிறது. சிலர் கேட்கின்றார்கள், ஹிஜாப் தலையை மூடத்தான் சண்டையே, ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் முகத்தையும் மூடச் சொல்லுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்ராம் அணிந்தால் ஆண்கள் தொப்பி போடக்கூடாது என்கின்றார்கள்.
பெண்கள் முகத்தை மூடக்கூடாது என்கின்றார்கள். எனவே தொப்பி போடக்கூடிய கலாச்சாரம் இருந்திருக்கிறது, தலப்பாய் அணியக்கூடிய கலாச்சாரம் இருந்திருக்கிறது. இஹ்ராம் அணிந்தால் முகத்தை மூடக்கூடாது என்கின்றார்கள். அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹஜ்ஜுக்காக போயிருக்கிற நேரம் இஹ்ராம் அணிந்து கொண்டு போகின்றார்கள், முகத்தை மூடக்கூடாது. முன்னால் ஆண்கள் அதிகமாக நிற்கும் போது முந்தானையால் முகத்தை இழுத்து மூடிக்கொள்வார்கள், அதை கடக்கும் வரைக்கும். அந்த அளவுக்கு அது அவர்களுக்கு பழக்கமான ஒரு விடயம். துறக்க வேண்டும் என்று சட்டம் போட்டாலும் ஆண்களுக்கு முன்னால் முடியாமல் போகிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெண்களுக்கு அவர்களுக்கான சுதந்திரத்தை இஸ்லாமிய மார்க்கம் கொடுக்கிறது. அதனால் பெண்களுக்கு பாதுகாப்பு தான் இருக்கிறதே தவிர எந்த விதமான அழிச்சாட்டியும் அநாகரிகமும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு விடயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹிஜாப் அணிகிறோம், ஹபாய் அணிகிறோம் என்ற பெயரில் ஹபாயை இறுக்கமாக அணிபவர்களுக்கும் இது ஒரு கடுமையான ஒரு விடயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் விமர்சிக்கக்கூடியவர்கள் ஹபாய் அணிந்த சில பெண்களின் போட்டோக்களை போட்டு இது எவ்வளவு அசிங்கமாக இருக்கிறது, இதை பார்த்தால் ஆசை வருகிறது என்கின்றார்கள். நிச்சயமாக அது நியாயமான ஒரு கூட்டுத்தான். இன்றைக்கு சிலர் ஹபாய் அணிந்திருக்கின்றார்கள். அந்த ஹபாயை தச்சிட்டு போட்டாங்களா போட்டுட்டு தச்சாங்களா என்று சந்தேகப்படுற அளவுக்கு இறுக்கமான ஆடை. அந்த ஆடை அணிஞ்சுக்கிட்டு நாங்கள் ஹபாய் போடுறோங்கிறாங்க. இதுக்கு நீ சாரி உடுத்துட்டு போகலாம், இதுக்கு சல்வார்கிட்டே ரொம்ப பெட்டராக இருக்கும். எனவே ஹபாய் என்பது, ஹிஜாப் என்பது உடலின் பாகங்களை மறைத்து மேலே போடக்கூடியதை தவிர உன்னுடைய உடலின் பகுதிகளை பகுது பகுதியாக பிரித்து காட்டக்கூடியதல்ல என்பதை முஸ்லிம்களுக்கும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.